அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
உறவென்று சொல்லுக்கு இந்த பாவிக்கு ஒருவரும் இல்லையே.
இல்லை,
திக்கற்ற பாவிக்கு நீங்கள் தான் ஐயா எனக்கு துணை என்று சொல்வார்கள்.
நான் எப்படி துணையாக இருக்க வேண்டும்?
ஐயா, என் வாழ்க்கையை கொடு,
பல பேர் மத்தியில் பகடை காய்ச்சினாய், உன் சேலையை உருவினான். என்னைக்கு உனக்கு நான் உயிர் பிச்சை தர வேண்டுமா?
வாழ்க்கையை கொடு. அடப்பாவி, ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் மானத்தோடு வாழ நினைக்கிற பெண்தான் என் கற்பியை கெடுத்துட்டு இனிமேல் உன்னை உயிரோட விட போவதே கிடையாதுடா.
ஏழைக்கு எதிரி மானம் தடிசிருக்கு. அதற்காக என்ன செய்ய போகிறார்?
இப்போதே அண்ணன்கிட்ட போறேன், நீதிமன்றம் போய் உனக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்கல, என் பேரு மலர் கொடியில.
நீதிமன்றம் துள்ளிமான் போல் ஒரு நீதிமன்றம் முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு நீதி வாங்கி தர வேண்டும் என்று உன் மனம் துடிக்கிறது.
அடப்பாவி, இனிமேல் உன்ன மாதிரி ஆம்பளைங்க உலகத்துல யாரும் உயிரோடு இனிமேல் வாழவே கூடாதுடா.
அப்படி என்றால் மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவள் நீ.
உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விடவே மாட்டேன்.
இருப்பதை விட இறப்பதை
அண்ணா அண்ணா அண்ணா, அந்த படுபாவி அளவான என் கற்பியை கெடுத்துட்டான் அண்ணா.
தங்கச்சி, என்னமா நடந்தது? யாரு ஆள வந்தானா?
என் கற்பை கெடுத்ததும் இல்லாமல் என்னை கொலை செய்து விட்டான் அண்ணா.
தங்கா,
அவனுக்கு நீங்கள் தான் அண்ணா தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
ஐயோ அம்மா, தங்கா, தங்கா, அச்சோ தங்கச்சி, தங்கா, ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கை ஆசையாக வளர்த்து வந்தேன்.
அண்ணா அண்ணா அண்ணா.
இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்கா. தங்கா, உனக்கு ஒரு நல்லது ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே அம்மா. அன்பின் பிறப்பிடமே, நெறியின் இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா ஒளி விளக்கு, பொறுமையில் போர் சுடரு, இந்த அண்ணனை தன்னன் தனிமையாக தவிக்க விட்டு விட்டாயே தங்கா.
நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, சொல்லாமல் போனது நியாயம் இல்லையே.
நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, சொல்லாமல் போனது நியாயம் இல்லையே.
நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, சொல்லாமல் போனது நியாயம் இல்லையே. கூட்டை விட்டு தாய்க்கிளி பிரிந்ததெங்கே, பசித்தவன் கேட்கிறேன் தாழ் சோறு எங்கு? என் தேவியே நானும் செய்த குற்றம் என்ன கூறு, ஒரு பார்வை பாரு. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்கு யாரோ யாரோ, என் தெய்வமே இது போய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. பொழுதாகி போனது இன்னும் தூக்கமாம், சொல்லாமல் போனது தங்க நியாயமா?
பொழுதாக்கி போனது இன்னும் தூக்கமா, தங்க நியாயமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமாம், சொல்லாமல் போனது தங்க நியாயமா? உயிர் தந்த தேவிக்கு உயிர் இல்லையோ, பாலூத்தி பார்க்கிறேன் பாலூத்தலாமோ? அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன் என நானே வந்து. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்கு யாரோ யாரோ, என் தெய்வமே இது போய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. அண்ணா அண்ணா அண்ணான்னு பின்னாடியே சுத்துவியே, உன்னுடைய குரலை எப்போதுமா கேட்க அம்மா?
ஏமா ஏமா இது யாரு இது?
என்னுடைய தங்கை ஐயா.
எதுவும் சொல்லியப்பா, நீ எதுவும் சொல்லியப்பா.
ஐயா, அந்த படுபாவி ஆள வந்தான் தானே ஐயா என்னுடைய தங்கை.
யார் போட்டு ஐயோ குழந்தை போட்டுக்கிறானேப்பா. இப்படியே விட்டினா என்ன நடக்கும் தெரியுமா? நீ உன் தங்கச்சி நான் நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கணும். நீ மன்னர் போ, நீதி கேளு, உனக்கு நீதி கிடைக்கும்.
உண்மைதான் ஐயா. நீதி கிடைக்குமா ஐயா?
நான் தூக்கி வரப்போ போ. ஐயா.
தூக்கி வாருங்கள் ஐயா.
மன்னர் வந்து விட்டார்.
ஆகாயத்தை அடிக்கிறதே என்னவென்றே தெரியவில்லை.
நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்.
கதிரவா, உனக்கு நீதி வேண்டுமா? என்ன சொல்லுகிறார்
இதோ பாருங்கள் மன்னா,
ஐயோ, எவனோ போட்டு தள்ளிட்டுக்கிறானே பாவம் குழந்தைய. ஐயோ பாவம், பணமாற மாரி போட்டு தள்ளிட்டுக்கிறானே.
கதிரவா?
நான் என்ன பண்ணுவேன்?
இறந்திருக்கின்ற பெண் யார்?
என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை. உங்களுடைய ஆட்சியில கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
இதுவரை என்னாச்சிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்கிறான்.
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாற்றம் இருக்காது.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யாரவன்?
முப்படை தளபதியார் அந்த ஆள வந்தான்.
ஆனவன் தானா? அவனா இப்பேற்பட்ட இழவனை செயல் செய்திருக்கான்.
நான் இல்லையாங்காட்டி எவ்வளோ நடந்துட்டு இருக்குது.
அவன் எங்க இருக்கிறான்?
மன்னா, அந்த புறத்தில் இருந்தேன், அதிசீக்கிரமாக காரணம்
அந்த புறத்திலே எப்ப பார்த்தாலும்.
ஆளவன் தான்.
மன்னா.
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா?
எந்த பெண்ணை மன்னா?
இந்த பெண்ணை
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
டேய், நீ நானும் ஒரு தாட்டி பார்க்கல, ஏமாத்துறான் பாரு.
இல்லை மன்னா, இப்போது நினைவுக்கு வருகிறது மன்னா.
இப்பதான் போதை தெளிச்சுக்குது.
ஒரு நேரத்தில் அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான். நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரமாக வந்து கொண்டிருந்தேன். அப்போது இந்த பெண் நதிக்கரை ஓரமாக ஒரு ஆலமரத்தடியில் நின்று கொண்டிருந்தால் பல ஆடவனோடு.
ஆட எதனா விளையாடி இருந்துப்பாங்க, கண்ணாமூச்சி ஆடி இருந்துப்பாங்க.
பெண்ணே, நீ யார், எந்த நாட்டைச் சேர்ந்தவர், உன்னுடைய பெயர் என்று கேட்டேன்.
சரி.
அதற்கு அவள் முன்னாள் கோட்டைக்காவலன் நாகப்பன் மகள் மலர்கொடி என்று உரைத்தாள்.
ஆ, ஐயோ சொன்னான்.
பெண்ணே, எதற்காக இங்கு ஆடவர்களோடு நின்று கொண்டிருக்கிறேன் இருட்டு வேளையில் என்று கேட்டேன்.
சரி சரி, என்னங்க?
அதற்கு அவள் என்ன உரைத்தாள் தெரியுமா? ஐயா, பண வசதி இல்லாத காரணத்தினால் நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டேன்.
ஆ,
பெண்ணே, மணிபுரி நாட்டில் விபச்சாரம் என்றால் அபச்சாரம், அபச்சாரம். என் கை கால் நடுக்க வந்து விட்டது மன்னா. மணிபுரி நாட்டில் இப்பேற்பட்ட இழுக்கான வேலை நடக்கிறதா?
ஐயோ
வாய் வார்த்தை வரவில்லை, கால் நடுக்க வந்து விட்டது.
ஐயோ, எதுவும் வேலை செய்யல.
மறுபடியும் மணிபுரி நாட்டுக்கு வர முடியவில்லை. என் பிரெயின் வேலையே செய்யவில்லை மன்னா. பெண்ணே, இப்பேற்பட்ட இழுக்கான வேலை செய்யக்கூடாது, இது தவறு. பல முறை எச்சரித்தேன். மன்னரிடம் செல், ஏதாவது ஒரு வேலை தருவார், அதை வைத்து சன்மானத்தை வைத்து பிழைத்துக் கொள் என்று உரைத்தேன். நீ என்னடா சொல்வது, நான் என்னடா கேட்பதை, நீ வேண்டுமென்றால் உன் ஆசையை தீர்த்துக்கொள் என்று உரைத்தார். நான் மணிபுரி நாட்டில் பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைப்பவன் என்று உங்களுக்கு தெரியுமல்லவா?
ஐயோ
உரித்து விட்டு வந்தேன். அறிவிடத்தில் ஓட்டோட்டமாக ஓடி வந்து உரித்து கேட்டு பாருங்கள்.
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க அது போல நடந்துச்சுன்னு.
ஐயோ
ஆனா உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி இந்த தொழிலை இவ செய்யறான்.
அடப்பாவி,
ஏன்னா சவுதப்புல ஒரு நாள் என்னை கூப்பிட்டான். நான் சொல்லிட்டேன், அம்மா எங்கிட்ட துட்டு கிடையாது, எனக்கு உடம்பு சரியில்லைமான்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா நானும் மாட்டிருந்திருப்பேன்.
அடப்பாவி, ஏய் யாருன்னே தெரியலன்னு சொன்னேடா.
தும்முனுரா, இப்படி இருந்தா தான் போய்க்க முடியும். தம்முனுரா,
அண்ணா, என் தங்கச்சி விபச்சார தொழிலா?
இப்படி இருந்தா நான் போய்க்க முடியும்.
ஐயோ அண்ணா, விபச்சாரம் என்றால் என்னவென்று தெரியாது மண்ணா. என்னுடைய தங்கைக்கு உத்தரி பத்திரி என்று சொல்ல வேண்டும் அண்ணா. என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும் அண்ணா.
ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணாத.
என்னுடைய தங்கை நல்லவள்
மன்னா,
விடு விடு விடு.
மண்ணா, நீதி வேண்டும் அண்ணா.
கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான், கண்ணீர் வடிக்கிறான். அவனுடைய கோபம் நியாயமான கோபம். தங்க இறந்து விட்டாளே என்ற மனப்பதட்டத்தில் பித்தேறி விட்டது கதிரவனுக்கு. ஏனால் உடன் பிறந்த ரத்தம் அல்லவா, அதற்காக கண்கிறான். அவனுடைய கோபம் நியாயமான கோபம். அவன் என் மீது என்ன பழி நினைத்து விட்டானோ தெரியவில்லை. நான் தான் கொலை செய்தேன் என்றால் அதற்கு சாட்சி என்ன மன்னா?
அவனே மாட்ட போனான்.
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்கள் மன்னா,
அவனே கேட்டு அவனை மாட்ட
ஏதோ
அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
மாட்டான்டா. ஆள வந்தான் போடுறா தூக்குற அவனை.
மன்னவா, இது உனது கட்டாயதானே?
ஆயா குலோசு.
ஆள வந்தால் இந்த பொறிக்கப்பட்ட கட்டளை உண்டுதானே?
மன்னா, கட்டாரி என்னுடையதுதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை மன்னா.
டே டே டே, என்னடா ரஜினி படையப்பால சொன்ன மாதிரி இருக்குதே.
உண்மைதான் ஐயா,
மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவர் போட்டுக்க ட்ரெஸ் எல்லாம் எந்த தான் சொல்ற மாதிரி இருக்குதே.
நான் ஒரு அப்பாவி ஐயா.
அடப்பாவி.
கட்டாரி என்னுடையதான் மன்னா, நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஆ என்ன
பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைப்பது பை சுமத்துகிறான். நான் ஒரு அப்பாவி மன்னா, அப்பாவி. இந்த நாட்டுக்காக வாழ்பவன், முப்படை தளபதி என்று பெயர் சுட்டினீர்கள்.
பாவம் அழுகுறோமா.
நாட்டு மக்கள் நல்லா இருக்க வேண்டும் நினைக்கக்கூடியவன் மன்னா. ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பினார்.
சரி
அப்போது என்னை அழைத்து நீங்கள் என்ன வார்த்தைகள்? நீ எல்லாம் ஒரு முப்படை தளபதியா? காரி துப்பினீர்கள் மூஞ்சில்.
மா துட்டு துப்பணுங்க.
அப்படியே வைத்து கடாசி
காவால விட்டா ஓடிங்க அடுக்குது.
விட்டு மன்னா என்ன வார்த்தை உரைக்கிறீர்கள்? இப்போதே கட்டளையிட்டால் போதும், முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் படிவைப்பேன் என்று உரைத்தேன். நினைவிருக்கிறதோ? உண்மை. அப்போது எனக்கு கட்டளையிட்டீர்கள். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு செல்லும் பொழுது என்னுடைய படை குதிரைப்படை, நான் வேகமாக சவாரி செய்தேன். அப்போது என் கட்டாரி கழுத்தவரை கீழே விழுந்துவிட்டது.
ஆடாடா.
நான் அறிவிடத்தில் உரைத்தேன், கேட்டு பாருங்கள்.
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க. எப்பவுமே ஒரு குதிரையில போனா 100 தான். டுடு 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 டுடுன்னு போனா அந்த வேகத்துல அந்த கத்தி எங்கேயோ எகிரி கீவின்ட்டுக்குது.
அப்பாவி
அந்த ஏன் அவனா வந்திருப்பான், அந்த கத்தி பார்த்திருப்பான், நல்லா தான் இருக்குது எடுத்துட்டு போயிருப்பான். அவனை இவன் கூப்பிட்டு இருப்பான், அவனும் ஆசையில போயிட்டு இருப்பான், இவன் துட்டு காட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான். அவன் கத்தி சும்மா சொல்லி விட்டு போட்டுக்கிறான்.
அப்பாவி
இவ்வளவுதான் நடந்துரும். பாவம் பையன் ஒரு பல்விச்சாவா
இதுதானே நான் ஒரு அப்பாவி.
மன்னா, ஓடி வாரி உங்களை கூப்பிடுறோம்ல என்னுடைய தங்கை. ஐயோ மன்னா, எங்களுக்கு நீதி வேண்டும் மன்னா. என் தங்கை நல்லவள் மன்னா, நல்லவள் மன்னா.
விடு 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 விடு.
ஐயோ
கதிரவா, இருதலை கொல்லியாக தவிக்கிறேன். இருபுறம் நெருப்பிருக்கிறது, நடுவே சிற்றெருமை போல் துடித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு உரையிலே இருவாளாக இருக்கிறேன். அவனோ முப்படை தளபதி ஆள வந்தான், நீயோ என் கோட்டை காவலன். உன் தங்கை இறந்துவிட்டால் வருந்துகிறாய். ஆனால் ஒன்று, ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர் கண்டவை. இறந்தவள் மீண்டும் எழுந்து வரப்போவதில்லை. இறந்தவளை இன்றோடு மறந்து.
சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஐயோ, அவர் தான் மன்னா கொலை
சத்தியம் வேற அடிக்கிறான் அப்பா.
நான் ஒரு அப்பாவி மன்னா.
செய்தார்.
இறந்தவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, எனக்கு மகள் போன்றவள் தான். இருப்பினும் இதற்கு சரியான சாட்சிகள் இல்லை.
என்ன?
சாட்சி இல்லையா
ஆமா, கேஸை தள்ளி வைக்கிறோம்.
சாட்சி இல்லா காலத்திற்காக நீதி வழங்க என்னால் ஆகாது. ஆனால் ஒன்று, யார் இந்த கொலை செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தை கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவர் கடமையாகும்.
அடுத்த வாய்தா.
மன்னா? ஏ, ஏழைக்கு நீதியே கிடையாதாப்பா.
ஏழைக்கு என்னைக்குதான் நீதி கிடைச்சிக்குது? ஏழைக்கெல்லாம் நீதி கிடைக்காது. ஏழைக்கெல்லாம் அது போல நடந்து போச்சுன்னா விட்டு தள்ளிடணும் நம்மனு.
என்னப்பா
நீ கேஸு கீசு போட்டுன்னு வச்சு அந்த கேஸ் உன் பக்கம் திரும்பிடும். ஏன்னா அவன் பணக்காரன் பணத்திலே அடிப்பான். தெரிதா?
பணம் இருந்தா எது வேணாலும் செய்யலாமா?
டேய் எல்லாமே செய்யலாம்டா, எல்லாமே செய்ய. நீ கூட கற்பழிக்கலாம்டா, பணம் தான் கற்பழிக்கலாம்டா.
ஐயோ ஆண்டவா, என் தங்கச்சிப்பா,
தெரிதா? ஆண்டவெல்லாம் நம்பாத. தெரிதா? எத்துமோ பா, உங்க அம்மா வந்து பார்த்து விட்டு நீ போ போ, நான் தூக்கின்னு வரேன், போ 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 போ.
எங்க அம்மான்னு பார்க்கணும். அம்மா
உன் தலை வாய்ந்து போயிடுச்சம்மா. ஐயோ பட்டு போயிடுச்சம்மா.
என்னடாச்சு ராஜா? அம்மா என்னடி ஆச்சு? ஐயோ தங்கச்சிக்கு என்னடா ஆச்சு? ராஜா அம்மா எழுந்துருமா ராஜா, அம்மா மகளை எழுந்துரு, உனக்கு என்னடி ஆச்சு? ஐயோ என் மகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அம்மா உன்னை யார் என்னடி பண்ணாங்க? நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பணமா வந்து கிடக்குறியே, உன்னை எந்த பாவிடி இப்படி செஞ்சா ராஜா? நம்ம யாருக்கு என்னடி பாவம் செஞ்சோம்? நமக்கு ஏண்டி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா மகளே, 10 மாதம் சுமந்து விரதம் பாடுபட்டு அம்மன் கிட்ட போராடி இந்த பாவில உன்னை பெற்றெடுத்து வளர்த்து உன்னை நான் இந்த நிலைமையிலையா பார்க்க வேண்டும் மகளே.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.